நேற்றுக்கு வந்து மதுரை கிளம்பியாச்சு. எங்கேன்னு கேட்குறீங்களா? கெடா விருந்துன்னா சும்மா வாங்க, அப்படியே கிளம்பிட வேண்டியதே. சித்தப்பா வீடு காது குத்துறாங்க. அவங்களோட குலதெய்வம் கோயிலேருந்து எனக்கு வந்து பிறந்த இடத்து குலதெய்வம் அப்படி தான் சொல்லணும். அப்படியே போய் சாமியை கும்பிட்டுட்டு ஃபங்க்ஷன்லேயும் கலந்துக்கிட்டாச்சு. எல்லா பிள்ளைகளுக்குமே சொல்லியிருந்தாங்க, பிறந்த இடத்து பிள்ளைகன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நாங்கள்லாம் சின்ன வயசில் சேர்ந்து விளாண்ட பிள்ளைகள்லாம் எல்லோரும் ஒரே மாதிரி மீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து மீட் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் இருக்கும் நாங்கள் சாமி கும்பிட்டு. அப்போ மீட் பண்ணது, அதுக்கப்புறம் இப்போதே நாங்கள் மீட் பண்ணுறோம். ஏன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு எல்லோரும் வர முடியாது இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து அட்டன் பண்ணிட்டோம். அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு காது குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபங்க்ஷன் வந்து சிம்பிளாகவே இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் மன நிறைவாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா சொந்த பந்தங்களுக்கும் சொல்லி செய்கிறது எவ்வளோ இருக்கும். இந்த காலத்தில் கூட பிறந்த பிள்ளைகளையவே நினைக்க மாட்றாங்க. ஆனால் வந்து எங்கள் சித்தப்பா பெரியப்பா பிள்ளை, சித்தப்பா பிள்ளை, அண்ணன் பிள்ளை அப்படின்லாம் இல்லை, எல்லாருக்குமே சொல்லி வர வச்சுருந்தாங்க. ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. ஃபங்க்ஷனும் சிறப்பாக முடிஞ்சிச்சு. அப்புறம் என்னங்க, ரெண்டு கெடா வெட்டியிருக்காங்க. ஒரு புடி பிடிக்கலான்னு கெடா விருந்தில் உக்காந்தாச்சு. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு பாய் சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க.